பெல் ஐக்கானியும் பிரஸ் பண்ணுங்கள். குரு வக்ர பலன்கள் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு ராசிக்கு நான்காம் இடத்துல வக்ரமாக போறாரு ஆல்ரெடி அர்த்தாஷ்டம குருவா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு அந்த குரு பகவான் போயிட்டு நான்காம் இடத்துல இருக்கிறது சிறப்பு ஆனா அர்த்தாஷ்டம குரு அப்படிங்கறதுனால நிறைய அலைச்சல் ஒரு சிலருக்கு நிறைய மன உளைச்சல் பிடிக்காத வேலையை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இப்படி நிறைய புஷ்அப் இப்படி ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருந்திருக்கும் அட் சேம் டைம் பொருளாதார ரீதியா ஏதோ ஒரு வகையான வளர்ச்சி வளர்ச்சி மேலும் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய இந்த கமிட்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கான ஒரு சில வாய்ப்புகள் இது எல்லாமே நான்காம் இடத்துல இருக்கிற குரு பகவானால் கிடச்சிருக்கும் இப்போ நான்காம் இடத்துல குரு வக்ரம் ஆகிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது அது குறிப்பா பார்த்தோன்னா பொருளாதார ரீதியா பெரிய அளவுல ஃபேவர் கிடையாது மேலும் குரு பகவானுக்கு மூன்று விசேஷ பார்வைகள் இருக்கு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லிருக்காங்க இப்போ ஆனா குரு பகவான் வக்ர பார்வையை மூன்று முக்கியமான இடங்கள் மேல செலுத்துறாரு அதாவது பலம் இழந்து பலம் இழந்த பார்வையை குரு பகவான் மூன்று முக்கியமான இடங்கள்ல செலுத்துறாரு சோ அதுவுமே கொஞ்சம் மைனஸ்

குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே கொஞ்சம் பராமரிப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமா தேவைப்படும் ஏன்னா குருவும் வக்ரம் சனி வக்ரமா இருக்கிறதுனால பாதிப்புகள் நமக்கு கொஞ்சம் நியூட்ரலா இருக்கும் குறிப்பாக அந்த பயம் பதட்டம் விலகி எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் அதை சமாளிக்கிற ஒரு மனநிலை இந்த சனி வக்ரத்தால ஏற்படும் இப்ப குரு வக்ரம் அப்படிங்கிறது பார்த்தோம்னாக்கா ஃபேமிலி ரிலேட்டடா பொறுப்புகள் ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் அதுலயும் ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஃபேமிலி ரிலேட்டடா ஒரு பெரிய அளவுல திருப்தியான ஒரு மனநிலை அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாதான் இருக்கும் எனவே குடும்ப வாழ்க்கை குடும்ப சூழ்நிலை அனைத்தையும் கொஞ்சம் பராமரித்து செயல்படுறது நல்லது மேலும் குடும்ப உறுப்பினர்களோட வாக்குவாதம் எதுவும் ஏற்படாம கொஞ்சம் அரவணைச்சு செயல்படுறது நல்லது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்க பேச்சுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் பேச்சு வார்த்தைகள்ல ரொம்ப நிதானமா செயல்படுறது நல்லது மேலும் கோபமான வார்த்தைகளை வெளியிடாம இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அதே போல யாருக்கும் இந்த நேரத்தில் வாக்குகள் கொடுத்துட கூடாது ஏதாச்சும் ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அதுல எதுவும் வாக்குகள் கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வருதுன்னா அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது யாருக்கும் வாக்கு கொடுக்காம அப்படி வாக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா நான் யோசிச்சு சொல்றேன் பாத்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நழுவி வருவது நல்லது ஏன்னா அந்த நேரத்தில் வாக்கு கொடுத்தா அதை சரியா காப்பாத்த முடியாது ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு ஆகவே பேச்சு வார்த்தைகள் வாக்கு யாருக்காச்சும் கொடுக்கிறது சோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அடுத்தது பேமிலே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய ஏற்றத்தாழ்வுகள் வந்துட்டு போகலாம் ஆகவே ஃபேமிலி ரிலேட்டடா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப அவேர்னஸ்ஸா இருக்கிறது நல்லது அடுத்ததா பாத்தோம்னாக்கா இந்த காலகட்டத்துல இந்த வீடு பராமரிப்பு சார்ந்த வகையில ஒரு சில விரைச்செலவுகள் வந்துட்டு போகலாம் வீட்டை புதுப்பிக்கிறது அப்படி எல்லாம் புதுசா வீடு கட்டுறேன் அப்படிங்கற அந்த ஒரு மைண்ட் செட் எல்லாம் வருது மேலும் கடன் வாங்கி வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யறது சோ இதெல்லாம் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் வெளிப்படுற மாதிரி இருக்கும் ஆகவே இதெல்லாம் நீங்க முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரல் பண்ணிக்கோங்க அத்தியாவசியமான விஷயங்களை மட்டும் செயல்படுத்துறது நல்லது மற்ற விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும் எனவே இரண்டாம் அதிபதி வக்ரம் ஆகுறதுனால அக்டோபர் எட்டுல இருந்து ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள கவனமா இருக்கணும் குடும்ப உறுப்பினர் கூடிய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும் குறிப்பா தாயார் சார்ந்த விஷயங்கள ரொம்ப கவனமா இருக்கணும் அடுத்ததான் குரு பகவானுடைய வக்ர பார்வை அதுலயும் ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது நம்ம இருக்கக்கூடிய ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியும் எட்டாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் ஆனா கேது பகவான் குரு பகவானுடைய பார்வையில் இருந்ததுனால இந்த அஷ்டம கேது பெரிய அளவுல நமக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாம பாதிப்புகள் அப்படியே ஏற்படுத்தி இருந்தாலும் அது உடனே நிவர்த்தி செய்யற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகளை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கும் அவை உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு ஸ்டேபிள் இல்லாம கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல உடல் ஆரோக்கிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்திருக்கும் அப்படியே ஏதோ உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிக்கப்படுற மாதிரி இருக்கும் டக்குன்னு அதுக்கான ரெமடி கிடைச்சி நம்ம மறுபடியும் நல்லா மறுபடியும் டவுன் ஆகும் மறுபடியும் நல்லாவும் இப்படி இந்த ஏற்றத்தாழ்வான ஒரு சூழ்நிலைகளுடைய போயிட்டு

அப்படிங்கிறதுனால சின்னதா உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பாதிப்புகள் வெளிப்படுற மாதிரி இருந்தாலும் அதை உடனே மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு சரி செய்யறதுக்கான வழிகளை மேற்கொள்றது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும் மேலும் அஷ்டமஸ்தானத்திற்கு கேது இருக்கிறதுனால உடல்ல என்ன பண்ணுதுனே தெரியாது இதை ஒரு மர்மமான ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும் மேலும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில நிறைய பயம் பதட்டம் அப்படிங்கறதுலாம் வெளிப்படுறது வாய்ப்பு இருக்கு ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணி கொஞ்சம் நியூட்ரல் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் ஓவரால உடல் ஆரோக்கியத்துல இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும் குறிப்பா பார்த்தோம்னாக்கா அஷ்டமத்துல கேது இருக்கிறதுனால இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும் மேலும் இந்த வயிறு சம்பந்தமான விஷயங்கள் ஜீரண உறுப்பு சம்பந்தமான விஷயங்கள் பெண்கள் வந்து இந்த கருப்பை சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் கவனமா இருந்துக்கிறது சிறப்பு அதே போல இந்த தலை முகம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும் மேலும் இரண்டாம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு இரண்டாம் அதிபதி வக்ரம் ஆகிறார் அப்படிங்கிறதுனால கண்ணு காது மூக்கு வாய் தொண்டை இந்த பகுதிகளில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு மேலும் இந்த சளி தொந்தரவு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் நீங்க பராமரிப்பு பண்ணிக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு உடல் முழுவதும் வலியா இருக்கிற மாதிரியே இருக்கும் ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரியே இருக்கும் ரொம்ப லோவா ஃபீல் பண்ணுவாங்க ஹெல்த் வைஸா உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருந்தாலும் ஏதோ ஒரு வகையான ஒரு சோம்பேறித்தனம் ஏதோ ஒரு வகையான உடல் சோர்வு அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் நியூட்ரல் பண்றதுக்கு தினமும் உடற்பயிற்சி பண்ணுங்க அப்படி இல்ல நடைப்பயிற்சியாச்சும் தினமும் ஒரு பத்து நிமிஷம் பண்றது சிறப்பு மேலும் ஆரோக்கியமான உணவு முறைகளை சேர்த்துக்கிறது நல்லது முடிஞ்ச அளவுக்கு நல்ல பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க கீரை எல்லாம் நிறைய சாப்பிடுங்க குறிப்பா முருங்க கீரை கிடைச்சதுன்னா அதை அதிகமா சாப்பிடுங்க சாப்பிடுங்க அடுத்தது பார்த்தோம்னா நிறைய பழ வகைகள் சாப்பிடுங்க எளிமையா செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை தான் இப்போ நீங்க அதிகமாக சாப்பிடணும் முடிஞ்ச அளவுக்கு இந்த நான்வெஜ் அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க இந்த காலகட்டத்தில் இந்த நான்வெஜ் எல்லாம் அவாய்ட் பண்றது சிறப்பு ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் அட்லீஸ்ட் இந்த சனிக்கிழமையிலாச்சும் நீங்க நான்வெஜ் சாப்பிடாம விருதம் இருக்கிறது சிறப்பு மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல அக்டோபர் மாதத்திலிருந்து வியாழக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாம இருங்க அது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும் முடிஞ்ச அளவுக்கு லைட்டான உணவுகளை எடுத்துக்கோங்க ரொம்ப லைட்டா சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு ஏன்னா ஏழாம் இடத்துல சனி புகவைய பார்வை அப்படிங்கிறது இருக்கு அதுவே இது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாச்சும் ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு செரிமான பிரச்சனை ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு எனவே முடிஞ்ச அளவுக்கு நல்லா செரிமானமாக கூடிய உணவுகளை அதிகமா எடுத்துக்கிறது சிறப்பு நிறைய பல வகைகளை எடுத்துக்கிறது சிறப்பு முடிஞ்ச அளவுக்கு வெளியிடங்கள்ல சாப்பிடறத அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படியே வெளியிடங்கள்ல சாப்பிட்டாலும் நல்ல பொருட்களை வாங்கி சாப்பிடுங்க பணத்தை கொடுத்து நோயை செத்துக்காதீங்க இதுல எல்லாம் நல்லா கவனம் செலுத்திக்கோங்க ஏன்னா அந்த நேரத்துல எதை பார்த்தாலும் சாப்பிடணும்னு தோணும் மோஸ்ட்லி நிறைய பேர் கையில பணம் இல்லாம இருக்கும் அதுதான் ஒரு மைனஸா இருக்கும் ஆனா பாக்குற பொருள் எல்லாம் சாப்பிடணும் தோணும் பணம் இல்லாம இருந்துச்சுன்னா நீங்க தான் பெரிய பாகியவான் இந்த காலகட்டத்துல ஏன்னாக்கா உடல் ஆரோக்கிய ரீதியா பிரச்சனை எதுவும் வராது கண்டதான் நம்ம வாங்கி நம்மளுடைய உடலுக்குள்ள போட்டுக்க மாட்டோம் அவை பணம் இல்லைனாக்கா நீங்க தான் இந்த காலகட்டத்துல பெரிய பாகியவான் அப்படி பணம் இருக்கக்கூடியவர்கள் உணவு முறைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் கராரா இருக்கணும் நான் இதை ரொம்ப வலியுறுத்தி சொல்றதுக்கான காரணம் நம்முடைய உடலும் நம்முடைய மனமும் தான் முதன்மையானது அதுக்கு தான் நம்ம அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கணும் ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துல இந்த உடலுக்கும் மனதுக்கும் அதிக அளவுல முக்கியத்துவம் யாருமே கொடுக்கறது கிடையாது கிடையாது ஏதோ கையில கிடைக்கிறத சாப்பிடுறது தேவையில்லாத விஷயத்தான் யோசிச்சு ரொம்ப கவலைப்பட்டுகிறது சம்பந்தமே இல்லாத விஷயத்த நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறது தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டு நமக்கு நாமளே சுனிய வச்சுக்கிறது இப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க மேலும் பணம் உடையவர்கள் நல்லா சம்பாதிக்க கூடியவர்கள் பணத்தை கொடுத்து நோயை சேர்த்துக்கிறாங்க இதுல ஒரு சிலர் மட்டும் தான் விதிவிலக்கா இருக்காங்க ஒரு சிலர் மட்டும் தான் கரரா ரொம்ப தெளிவா எதை நம்ம ஆட் பண்ணிக்கிறோமோ அதை மட்டும் ஆட் பண்ணிக்கிறாங்க ஆனா மோஸ்ட்லி பாத்தோம்னாக்கா இந்த ஏழரை சனி அஷ்டம சனி இந்த காலகட்டங்கள்ல சிந்தனை தெளிவே இருக்காது அப்படியே ஏதோ ஒரு ஓட்டமா ஓடிக்கிட்டு திடீர்னு பார்த்தா ஏதாச்சும் பிரச்சனை வரும் அந்த பிரச்சனை தான் நமக்கு நம்ம பண்ண தப்பெல்லாம் ரியலைஸ் பண்ணி கொடுக்கும் ஹெல்த் வைஸா ஒருத்தவங்க பாதிக்கப்படுறாங்கன்னா முன்னாடி அவங்க ஏதோ பெரிய அளவுல தப்பு பண்ணிருக்காங்க அந்த தப்பு இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் ஏழரை சனி காலகட்டத்தில் நமக்கு திருத்திக் கொள்றதுக்கான ஒரு வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதாவது நம்ம வள்ளுவ பெருமான் சொல்ற மாதிரி ஊர் ஓரால் உற்ற பின் ஒழுகாமை இவ்விரண்டின் ஆறு என்பர் ஆய்ந்தவர் கோல் அப்படிங்கிற திருக்குறள்ல இப்ப நம்ம ஒரு செயல் செய்யறோம்னாக்கா அந்த செயலால் நமக்கு ஏதாச்சும் தீங்கோ அப்படின்னா பிரச்சனையே வரும் அப்படின்னாக்கா அந்த செயலை செய்யாம இருக்கிறது உத்தமம் அப்படியே நம்மள அறியாமலோ அந்த செயலை செஞ்சிட்டோம் அப்படி இல்லைனாக்கா அந்த செயலை நம்ம செய்யாமலே வேற யாரோ ஒருத்தர் மூலமா அந்த துன்பம் நமக்கு வருது அப்படி இல்ல அந்த செயலை நம்ம தெரிஞ்சுதான் செஞ்சோம் அப்படிங்கிற பட்சத்துல அந்த துன்பம் நமக்கு வந்துட்டுனா அத நினைச்சு கவலைப்படக்கூடாது அந்த துன்பத்தை எப்படி சரி செய்யறது அதுக்கு நம்ம எப்படி ரெமடிஸ் கொடுக்கறது அப்படிங்கறத பத்தி தான் யோசிக்கணும் ஏன்னா மோஸ்ட்லி பாத்தோம்னாக்கா இது நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சு சாப்பிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க சில பேர் தெரியாம கூட சாப்பிடலாம் அப்படி தெரிஞ்சு சாப்பிட்ட பிறகு ஏதாச்சும் உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை வந்துட்டுனா அதை நினைச்சு ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிடறாங்க ஒண்ணு செய்யாம இருக்கிறது உத்தமம் அப்படி செய்யறோம் அப்படிங்கிற பட்சத்துல ஏதாச்சும் பாதிப்பு வருதுன்னா அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது அதுக்கு என்ன சொல்யூஷனா அதை நோக்கி மட்டும் தான் பயணம் செய்யணும் இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட நம்ம செயல்பட்டோம்னாலே மேக்சிமம் நம்ம எல்லா பிரச்சனையும் நியூட்ரலைஸ் பண்ணிடலாம் எனவே இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இது ரெண்டுலயுமே நம்ம கவனமா இருக்கணும் இது இரண்டும் பாதிக்கக்கூடிய செயல்பாடுகள்ல ஈடுபடாம இருக்கிறது சிறப்பு அடுத்ததா பத்தாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வையும் இருக்கு குரு பகவானுடைய பார்வையும் இருக்கு நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கடந்த காலகட்டத்தில் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த சார்ந்த விஷயங்கள்ல நிறைய குழப்பம் நிறைய பேருக்கு பாக்குற வேலை செஞ்சிட்டு இருக்க தொழில் அதுல பெரிய அளவுல திருப்தியே இல்ல மேலும் இந்த வேலையில இருந்து இந்த தொழில இருந்து எப்படா நம்ம ரிலீஃப் ஆகும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க நிறைய பேருக்கு இந்த வேலை வாய்ப்பும் சரியா அமைய மாட்டுது அப்படிங்கிற ஒரு கவலை பயம் பதட்டம் இந்த ஒரு கேட்டகரியிலையும் ஒரு சிலர் பயணிச்சிட்டு இருக்காங்க அது காரணம் சனி பகவானுடைய பார்வை சனி பகவான் பக்ர பார்வையில பத்தாம் இடத்த பாக்குறாரு மேலும் குரு பகவானுடைய பார்வை சிறப்பா அக்டோபர் எட்டு வரைக்கும் இருக்கும் இந்த அக்டோபர் எட்டாம் தேதி வரைக்கும் தொழில் உத்தியோக ரீதியா பெரிய பிரச்சனையோ பெரிய குழப்பமோ இல்ல ஏதோ டெம்பரரியாச்சும் ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் அமைஞ்சு அது அப்படியே நியூட்ரலாக ஓடிட்டு இருக்கும் அக்டோபர் எட்டுக்கு பிறகு நீங்க உங்களுடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அவேர்னஸா இருக்கிறது நல்லது அவசரப்பட்டு தொழில் உத்தியோகத்துல முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான மாற்றத்தையோ அக்டோபர் எட்டுக்கு மேல செய்ய வேண்டாம் ஏன்னா குரு பகவானுடைய வக்ர பார்வை பத்தாம் இடத்துல பதிகிறதுனால ஆல்ரெடி உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய உத்தியோகத்துல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கணும் மூன்றாவது நபரை நம்பி உங்களுடைய வேலையெல்லாம் ஒப்படைக்க கூடாது நீங்க கரெக்டா உங்களுடைய வேலையை சரிவர செஞ்சுட்டு வர்றது சிறப்பு மேலும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு சிந்தனை எல்லாம் எப்படி போகும்னா இருக்கிற தொழில் விட்டுட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு நம்ம வேற ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணலாமா அப்படி எல்லாம் மாற்றம் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனை அதிகமா வெளிப்பட ஆரம்பிக்கும் இந்த காலகட்டத்துல இருக்கிறத மூவ் ஆன் பண்றது சிறப்பு இருக்கிறத சரியா பராமரிச்சு இருக்கிற விஷயத்துல உங்களோட பெஸ்ட் எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அதுல அதிக அக்கறையோட உங்களுடைய முக்கியத்துவத்தை கொடுத்து அதுல வளர்ச்சி அடைகிறது சிறப்பு புதிய முயற்சிகளையும் புதிய மாற்றங்களையும் குறிப்பா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில எட்டாம் தேதிக்கு மேல வச்சுக்க வேண்டாம் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது மேலும் இந்த பிசினஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடியவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கவனமா இருக்கணும் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது கடன் வாங்கி தொழில் பண்ணக்கூடாது இதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் மேலும் முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது ஏன்னா நீங்க யார்ட்டாச்சும் கடன் வாங்குறீங்கன்னாக்கா அவங்க கிட்ட ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டு வருவீங்க ஒரு நம்பிக்கை வார்த்தை கொடுத்துட்டு வருவீங்க இந்த தேதிக்குள்ள நான் வந்து கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா உங்களால அந்த தேதிக்குள்ள கொண்டு போய் கொடுக்க முடியாது ஏன்னா வாக்கு ஸ்தானம் கொஞ்சம் வீக்கா இருக்கு கொடுக்கிற வாக்க சரியா காப்பாற்ற முடியாது எனவே நீங்க கடன் வாங்குறீங்கன்னா ஏதாச்சும் வாக்கு கொடுக்குறீங்கன்னாக்கா அந்த வாக்க சரி நிறைவேற்ற முடியாது ஒண்ணு டிலே வாங்கி அந்த பணத்தை கொடுப்பீங்க அப்படின்னா கட்ட முடியாத ஏதாச்சும் ஒரு சில சூழ்நிலைகள்

பாக்குற அந்த தொழில் உத்தியோகத்துல ஏதோ ஒரு சலிப்பு ஏதோ ஒரு வெறுப்பு ஏன்னா இந்த வேலை எல்லாம் பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் இந்த ஓட்டங்கள்லாம் எல்லாம் அதிகமா இருக்கும் இதெல்லாம் நீங்க முடிஞ்ச அளவுக்கு மேனேஜ் பண்ணி மூவ் ஆன் பண்றது சிறப்பு எனக்கா சுத்தி சுத்தி நிறைய கமிட்மெண்ட்ஸ் கிரியேட் ஆகிட்டே இருக்கு நீங்க இந்த டைமிங்ல அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறதுனால ஒரு சில வருத்தங்கள் ஏற்படலாம் ஆகவே உங்க மனநிலையில ஒரு சிந்தனை தோன்றுறதுனாக்கா அதை கொஞ்சம் தள்ளி போட்டு பண்றது சிறப்பு அதை பண்ணவே வேணான்னு சொல்லல அதை கொஞ்சம் தள்ளி போட்டு பண்றது சிறப்பு எனவே இதுல கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது பொறுமை காக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்து அந்த கால கட்டத்துல திருமண முயற்சிலாம் கைக்குடி வருமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சனி பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்றாரு அது நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு ஏழாம் இடத்த சனி பகவான் அப்படியே ஜென்மஸ்தானத்துல இருந்து பார்ப்பாரு எனவே நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் அந்த திருமண முயற்சியில நிறைய மனவருத்தம் நிறைய கவலை ஏன்னா ஒரு சிலருக்கு திருமணம் வந்து கைக்குடி வர மாட்டேதேங்கிற ஒரு கவலை இன்னும் ஒரு சிலருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அதுல ஏதாச்சும் மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கலாம் அப்படி ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு ட்ராக்கில் அப்படியே இந்த திருமண முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படியே கொண்டு போயிருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த அக்டோபர் எட்டு வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு ஃபேவர் அக்டோபர் எட்டுக்கு பிறகு இந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்லது பொறுமை காக்கிறது நல்லது ஆனா அந்த ஜென்மசனி காலகட்டத்தில் அதுலயும் வக்ரசனி காலகட்டம் திருமண முயற்சி சார்ந்த வகையில முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான மாற்றங்களையும் செய்யறதுக்கு ஒரு ஏற்ற காலகட்டம் ஆனா குரு நமக்கு அக்டோபர் எட்டுல இருந்து குறையும் அப்படியே லாபாதிபதி பிளஸ் வந்து இரண்டாம் வீட்டு அதிபதி அவர் வக்ரம் ஆகிறாரு எனவே ஏதோ ஒரு வகையான தடை தாமதம் அப்படிங்கிறது இந்த திருமண முயற்சிகளை அப்படியே தென்படுற மாதிரி இருக்கும் அட் சேம் டைம் இந்த திருமண முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சு தடை தாமதத்தோட நல்ல செய்தி தேதிகளை நிச்சயமா நம்ம அடைய முடியும் அதுலேயும் ரொம்ப முக்கியமான முடிவுகள்லாம் அக்டோபர் எட்டுக்குள்ளே எடுத்துக்கிறது சிறப்பு அக்டோபர் எட்டுக்கு பிறகு முக்கியமான மாற்றத்தையும் முக்கியமான முடிவுகளையும் குறிப்பா திருமண முயற்சி சார்ந்த வகையில எடுக்க வேண்டாம் இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல ஒரே ஒரு விஷயத்த நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க இது திருமண முயற்சி மட்டும் இல்ல எந்த விஷயமா இருந்தாலும் சரி நீங்க எந்த ஃபீல்டுல இருந்தாலும் சரி எந்த அளவுக்கு உங்களுக்கு தடையும் தாமதமும் நிறைய குழப்பமும் வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்புன்னு அர்த்தம் ஏன்னா அந்த ஜென்ம சனி அர்த்தாஷ்டம குரு அஷ்டம கேது இந்த காம்பினேஷன் எல்லாம் நம்முடைய மனதுல ஏதோ ஒரு அதிருப்தியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கணும் அதற்கு ஆப்போசிட்டா ஏதாச்சும் நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் மற்றபடி தடைப்படுது தாமதப்படுது எதுல இறங்கினாலும் எனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னாக்கா அதை நினைச்சு கவலையே பட வேண்டாம் இந்த காலகட்டம் இப்படிதான் போகும் அதனால ஸ்டெய்க் ஆகுதுனாக்கா அதை நினைச்சு கவலைப்படாதீங்க அது மட்டும் இல்லாம ஸ்டெய்க் ஆகுது அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்தை அதே இடத்துல விட்டுட்டு பின் வாங்கிடாதீங்க இதெல்லாம் எப்போதுமே உங்களுடைய ஞாபகத்தில் வச்சுட்டு செயல்படுங்க எனவே திருமண முயற்சியை பொறுத்தளவுல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் வந்து சேரும் என பொறுத்தளவுல அவசரம் காட்டாம கொஞ்சம் நிதானமா பயணிக்கிறது நல்லது மேலும் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல இந்த திருமண திசை வந்துடுச்சு திருமணத்துக்கான காலகட்டம் வந்துடுச்சுனாக்கா அதீதமான கவலையை ஏற்படுத்தும் அதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம் இந்த திருமணம் சார்ந்த வகையில அதீதமான கவலையை ஏற்படுத்தும் அதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு இந்த ஜனன கால ஜாதகத்துல அந்த திருமண திசை ஆக்டிவேட் ஆயிட்டு அப்படிங்கிறது எனவே அந்த கவலைகளோட வருத்தங்களோட அந்த பயத்தோட பதட்டத்தோட அப்படியே கொண்டு வந்து என் ஆஃப் த ரிசல்ட்ல நமக்கு திருமண முயற்சியில நல்ல ஒரு ரிசல்ட்டை கொண்டு வந்து சேர்க்கும் ஆகவே இந்த பயம் கவலை பதட்டம் வந்துட்டாலே திருமண முயற்சி சார்ந்த வகையில் நல்ல செய்தி வரப்போகுதுன்னு அர்த்தம் இத அல்டிமேட்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க தடை தாமதம் இயல்பா ஏற்படும் அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம் அந்த தடை தாமதத்தை தாண்டிய ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது நிச்சயமா அந்த காலகட்டங்களில் கிடைக்கும் அடுத்த திருமண வாழ்க்கையை பொறுத்த அளவுல நிறைய பேருக்கு கடந்த கால காலகட்டத்தில் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல நிறைய குழப்பம் நிறைய மன வருத்தம் ஒருத்தொருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான கவலைகள் நிறைய பேருக்கு வாழ்க்கை துணையோட அந்த சகிப்பு தன்மை இல்லாத ஒரு மனநிலை நிறைய பேர் அந்த சண்டை சச்சரவு காரணமா வாக்குவாதம் காரணமா பேசிக்காம பிரிஞ்சு இருக்கிறது இதெல்லாமே கடந்த கால

செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த உறவு நிலை அப்படிங்கிறது பலப்பட ஆரம்பிக்கும் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களே ரியலைஸ் பண்ணிட்டு புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அடிப்பணிய ஆரம்பிச்சிருவாங்க ஆகவே நீங்க எந்த அளவுக்கு விட்டு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு மேல போயிட்டே இருப்பீங்க மேலும் எந்த அளவுக்கு அவங்க கூட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு மல்லு கட்டிட்டு நிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கீழே போயிட்டு இருப்பீங்க இதை எப்போதுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க விட்டு கொடுத்தாரு கெட்டு போவதில்லை அகவே விட்டு கொடுத்து அரவணைச்சு முடிஞ்ச அளவுக்கு நீங்க எந்த அளவுக்கு அன்பை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அன்பை கொடுத்து அவங்களை அரவணைச்சு செயல்படுங்க இதை நமக்கு கொஞ்சம் நெகட்டிவான ஒரு டைம் பீரியட் வரப்ப எல்லாமே தலைகீழா மாறுற மாதிரி இருக்கும் பாசிட்டிவான டைம் பீரியட் வரப்ப எப்படி நம்ம எனர்ஜியா இருக்கோமோ அதை தாண்ட எனர்ஜி அப்படிங்கிறது நெகட்டிவான டைம் வரப்போ இருக்கணும் அது நெகட்டிவான டைம் வர்றது ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னாக்கா ஒரு விஷயத்துடைய ஆழத்தையும் ஒரு விஷயத்துடைய அருமையையும் புரிய வைக்கிறது எதுன்னு பார்த்தோம்னா நெகட்டிவான டைம் பீரியட் தான் பாசிட்டிவான டைம் பீரியட் கூட ஒரு விஷயத்துல அலட்சியம் காட்டும் ஆனா நெகட்டிவான டைம் பீரியட் அந்த விஷயத்துடைய ஆழத்தையும் அந்த விஷயத்துடைய முக்கியத்துவத்தையும் அந்த விஷயத்துடைய அருமையையும் நமக்கு அப்படியே ஆழமா மனசுல பதிய வச்சுட்டு போயிடும் அது எப்போதுமே அழியாத ஒரு வடுவா இருக்கும் எனவே நீங்க எந்த அளவுக்கு கவலைப்படுறீங்க கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான மாற்றம் அப்படிங்கறது எதிர்காலத்தில் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம் மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில யார் என்ன சொன்னாலும் சரி உங்க வாழ்க்கை துணை உங்ககிட்ட வந்து கருத்து வேறுபாடு பண்ணாலும் சரி நீங்க அமைதியா இருக்கிறது சிறப்பு அமைதியா நாட்களை கடத்தி அரவணைச்சு செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தா குழந்தை பாக்கியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பொறுத்தளவுல ஐந்தாம் இடம் பெரிய அளவுல பாதிக்கப்படல ஆனா அந்த ஏழாம் இடம் மேலும் நான்காம் இடம் அஷ்டம ஸ்தானம் இப்படி உடல் ஆரோக்கியம் சார்ந்த இடங்கள்லாம் சற்று பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துல ஒரு சில தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கலாம் ஏன்னா உடல் உடல் ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் வீக்காக இருக்கும் உடல் ஆரோக்கிய ஒரு ஸ்டேபிளாக இல்லை அப்படிங்கிறதுனால குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கலாம் இதுக்கு ஒரே வழி என்னன்னா குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் நல்ல செய்தி கிடைக்கணும் அப்படின்னாக்கா இதுக்கு ஒரே பரிகாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்க பாதுகாக்கிறது நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது டயத்துக்கு தூங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் டயத்துக்கு தூங்கிடணும் ஏன்னா அந்த டைம் பீரியட் எப்படின்னா டி மணிக்கணக்காக நேரம் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும் நம்ம கண்களும் விழித்து கொண்டே இருக்கும் நேரம் கடந்து தூங்குறதுலாம் இப்போ அதிகமாக இருக்கும் நிறைய பேருக்கு தூக்கமே வராது இதுவே ஒரு பெரிய நோய் எனவே தூங்குறதுக்குன்னு ஒரு டைத்தை செட் பண்ணிட்டு அந்த டைத்துக்கு கரெக்டா போய் படுத்து தூங்கிடுங்க தூக்கத்துல காம்பிரமைஸே பண்ணிக்காதீங்க எந்த அளவுக்கு தூங்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு ரொம்ப யோசிக்கிறது நல்லா நிம்மதியா தூங்குங்க நல்லா நிம்மதியா சாப்பிடுங்க மேலும் உடல் ஆரோக்கியத்தை சரியா பராமரிச்சுக்கோங்க உடல் ஆரோக்கியத்துல அதிகமான அக்கறை செலுத்துங்க அதே போல வெளியிடங்களுக்கு அதிகமா அழையிறதா அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு இந்த வண்டி வாகனத்துல அலைகிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும் எனவே இந்த குழந்தை பாகியம் சார்ந்த வகையில நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கணும்னா மன அமைதியும் உடல் ஆரோக்கியம் ஆரோக்கியத்தையும் பராமரிக்கணும் அது முதல்ல இரண்டாவது வெளியிடங்களுக்கு இந்த வண்டி வாகனங்கள் அதிகமாக டிராவல் பண்ற விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது இந்த விஷயங்களை மட்டும் நம்ம பராமரிச்சாலே குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை அந்த காலகட்டங்களை எதிர்பார்க்கலாம் அடுத்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல ஐந்தாம் இடம் பெரிய அளவுல பாதிக்கப்படல ஆனா ஐந்தாம் அதிபதி மாதம் மாதம் அஷ்டமஸ்தானம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேடான சைட்ல எல்லாம் டிராவல் பண்ணுவாரு ஆனா நமக்கு ஐந்தாம் அதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறதுனால எந்த இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செஞ்சாலும் அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைப்பா மாத்திப்பாரு அது வந்து புதன் பகவானுக்கு உள்ள ஒரு அட்வான்டேஜ் எனவே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு வகையான மன வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய பயம் இருந்துகிட்டு இருக்கும் ஒரு சிலருக்கு பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள் இருக்கலாம் ஏதோ ஒரு வகையில நமக்கு அப்படியே மனம் அப்படிங்கறது அமைதிப்படாம அப்படியே மாற்றங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கும் ஆனா இதெல்லாம் டெம்பரவரி தான் மேலும் பிள்ளைகளோட அந்த பேச்சு பேச்சுவார்த்தைகளை அந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் நிதானமா இருக்கிறது நல்லது அது மட்டும் இல்லாம பிள்ளைகள் மேல அதிகமா கோவப்படுறதை அவாய்ட் பண்ணிக்கணும் கோவப்பட்டு பேசுறதெல்லாம் அந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணிக்கணும் எந்த அளவுக்கு அன்பால சாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அன்பால சாதிக்கிறது சிறப்பு ஏன்னா அந்த நேரம் வந்து அதீதமான கோபமான ஒரு மனநிலை தான் வெளிப்படும் ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டத்தில் எல்லாத்துலையுமே வெறுத்து போன மாதிரி ஒரு மனநிலை வந்துடும் பார்க்குற எல்லா விஷயத்துலையும் இறங்கி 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 ஏதோ ஒரு வகையான வெறுப்பு சலிப்பு ஒரு புரிதலற்ற ஒரு வாழ்க்கை மாதிரி அப்படியே ஒரு கோபமான மனநிலை அப்படிங்கிறது அதிகமாக வெளிப்படும் இந்த கோபமான மனநிலையை நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க மேலே காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது எனவே இதை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி அவாய்ட் பண்ணுறது நல்லது இது ரொம்ப கஷ்டம் தான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் பட் இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு பாருங்கள் அது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு மனநிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்த மாணவ மாணவிகளை அளவுல நான்காம் இடத்துல குரு பகவான் வக்ரம் அப்படிங்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல பெருசா ஒரு பற்று இருக்காது ஏதோ படிப்பை விட்டு விலகியே போற மாதிரி இருக்கும் அந்த எல்லாம் அதிகமா வெளிப்படும் இப்போ எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல படிப்புல அதிகமான கவனம் செலுத்துறது சிறப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஆர்வம் எடுத்து படிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் நான்காம் இடத்துல குரு பகவான் வக்ரம் ஆகுறதுனால நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும் ஒண்ணு மாத்தி ஒண்ணு சிந்தனை மாறிக்கிட்டே இருக்கும் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரியான கன்ஃபியூசன்ஸ் அதிகமாக இருக்கும் நீங்க எதை பண்ணாலும் படிப்பு அப்படிங்கிற விஷயத்த மட்டும் கைவிட்டு கூடாது எப்போதுமே புதுசு புதுசா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை அதிகப்படுத்திக்கிறது நல்லது படிப்பு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க டெம்பரவரியான பிளஷருக்கு எப்போதுமே அடி போகாதீங்க மேலும் இந்த காலகட்டத்தில் படிப்பு சார்ந்த விஷயங்கள ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா வந்துட்டு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் வீக் ஆகுது அடுத்தது ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல மாறுது எனவே ஏதோ ஒரு வகையில குடும்ப ரீதியாகவோ அப்படின்னா பொருளாதார ரீதியாகவோ

ஒரு பண்ணி வச்சுக்கிறதே சிறப்பு மெயினா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான கவனம் கொடுக்கிறது நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தும் எப்போதுமே கவன சித்திரல்களுக்கு ஆளாகாம இருக்கிறது சிறப்பு தேவையில்லாத விஷயங்கள இப்போ லைஃப்ல ஆகுற மாதிரி இருக்கும் உங்க நேரத்தை அப்படியே பிடிங்கி தின்னுட்டு போயிடும் ஆகவே முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க தேவையில்லாத விஷயங்கள் ஈடுபடுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க படிப்பை மட்டுமே உங்களுடைய முதல் தொழிலா வச்சு செய்யறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் ஓவரால அந்த குரு வக்ர பலன்களை பொறுத்த அளவுல கும்ப ராசிக்கு பெரிய அளவுல பாசிட்டிவா என்னால சொல்ல முடியல ஆனா சனி வக்ரம் அப்படிங்கிற அப்படிங்கிறது மட்டும் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அது மட்டும் கொஞ்சம் பாதிப்புகள் புது புது பிரச்சனைகள் எதுவும் கிரியேட் ஆகாம ஓரளவுக்கு எல்லாத்தையும் நியூட்ரல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி கொடுக்குது அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து நம்மளுடைய தொழில் உத்தியோகம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் மேலும் கடன் சார்ந்த விஷயங்கள் நம்முடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் அதீதமான அக்கறை செலுத்துறது கவனம் செலுத்துறது நல்லது மற்ற அனைத்து விஷயங்களையும் கூட ஓரளவுக்கு நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிடலாம் ஆனா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல அதீதமான கவனம் செலுத்திக்கோங்க ஏன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியமும் உங்க கைவசம் இருந்துச்சுனாக்கா என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நீங்க ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம் எனவே நல்லா சாப்பிடுங்க நல்லா டயத்துக்கு தூங்குங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க அதே போல மூச்சு பயிற்சி நிறைய பண்ணுங்க நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை தினமும் உங்க லைஃப்ல ஆட் பண்ணிக்கோங்க இதெல்லாமே நமக்கு ஒரு மன அமைதியையும் ஒரு மன நிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் இந்த பாதிப்புகள்ல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு சின்ன சின்ன பரிகாரங்கள் நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா முடி ரெகுலர் ரொட்டீன்ல தினமும் காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு முடி இஷ்ட தெய்வத்தை வழிபடுறது சிறப்பு தினமும் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இருக்கணும் இதுல காம்பிரமைஸே பண்ணிக்காதீங்க மன நிறைவோட மன அமைதியோட தெய்வ வழிபாடு பண்ணுங்க இது எப்போதும் காலையில இருக்கிறது சிறப்பு அடுத்தது பார்த்தோனாக்கா நம்ம ஆரம்பத்துல பார்த்த மாதிரி நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் நல்லா மூச்சை இழுத்து வெளியில விட்டு மெடிடேஷன் பண்ணுங்க உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது மேலும் குரு பகவான் இருக்கக்கூடிய தலங்களுக்கு போயிட்டு வரது குறிப்பா பார்த்தோம்னா ஆலங்குடியில இருக்கிற அந்த குரு குருஸ்தலத்துக்கு போயிட்டு வரலாம் அது சிறப்பு மேலும் சிவன் பகவானுடைய வழிபாடு சோ இதெல்லாமே நம்ம செய்யறது சிறப்பு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றதும் ரொம்ப விசேஷம் அதையும் நம்ம பண்ணி வரது நமக்கு மன அமைதியை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும் தினமும் காலையில கொஞ்சம் துளசி தண்ணீர் அப்படி இல்லைன்னா துளசி சாப்பிடுறது ரொம்ப விசேஷம் ஸோ அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறது நல்லது ஏன்னா அந்த நேரத்துல சளி தொந்தரவு அதிகமாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது நிறைய இந்த மூக்கடைப்பு மூச்சு விடுறதுல ஒரு சில சிரமங்கள் இதெல்லாம் இருக்கலாம் இது தினமும் காலையில துளசி தண்ணி அப்படி இல்லைன்னா துளசி அந்த இலைகளை சாப்பிடுறது ஸோ இதெல்லாமே நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது ரொம்ப முக்கியமான பரிகாரம் நல்ல உணவுகளை சாப்பிடுங்க நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க சாப்பிடும்போது எதையும் யோசிக்க யோசிக்காதீங்க சாப்பாடு மேல கவனம் செலுத்தி சாப்பிடுங்க சாப்பிடுறத கொஞ்சம் லிமிட்டா சாப்பிடுங்க வயிறு முட்டை முட்டை சாப்பிட வேண்டாம் வயிறு புடைக்க சாப்பிடுறது நோய்க்கு வழிவகுக்கும் அவை கால் வயிறு அரை வயிறு சாப்பிடுறது ரொம்ப சிறப்பு மேலும் இந்த காலகட்டத்துல உங்களால முடிந்தால் உங்க கையாலேயே சமைச்சு ஒரு நாலு பேருக்கு உணவு கொடுங்க ரொம்ப கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு ரோட்டு ஓரத்துல உணவு இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு உங்க கையால சமைச்சு உங்களுடைய அன்பை கலந்த உங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம் யாருக்கும் பணமா எதையும் கொடுக்காதீங்க ஏதாச்சும் பொருளா கொடுங்க அப்படியே நீங்க பணமா கொடுக்கற மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டா அனலைஸ் பண்ணி சரியானவர்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கிறது ரொம்ப விஷேஷம் இதெல்லாம் நல்லா பண்ண முடியல அப்படிங்கற பட்சத்துல உடைய வார்த்தையால ஒரு நாலு பேருக்கு நல்ல விஷயங்களை சொல்றது உடைய வார்த்தையால ஒரு நாலு பேரை மகிழ்ச்சி வைக்கிறது உங்களுடைய வார்த்தைகளை இனிமை கலந்து ஒரு நாலு பேருக்கு அவருடைய காதலை ஊட்டி விடுறது ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்கள உடைய வார்த்தைகளால உயர்த்துறது இதுவுமே இந்த காலகட்டத்துல ஒரு சிறந்த பரிகாரம் தான் நீங்க நாலு பேருக்கு நல்ல விஷயங்களை சொல்லும்போது நாலு பேருக்கு பாசிட்டிவ்வா ஒரு நாலஞ்சு விஷயங்களை எடுத்து சொல்லி அவங்கள நல்லா ப்ரவுடா ஃபீல் பண்ண வைக்கிறப்போ நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க உங்களுடைய வார்த்தைகள் உங்களையும் செழுமைப்படுத்திக்கிட்டே இருக்கும் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாத்தையும் குறைச்சி ஓகே நம்மளும் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும் நல்லா போல்ட்டா இருக்கும் ஒரு நாலு பேருக்கு அறிவுரை வழங்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை ஏற்படுத்தி கொடுக்கும் எனவே இதுல எல்லாம் சற்று கவனம் செலுத்தி நிறைய நல்ல சிந்தனைகளை விதைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வரும்போதே நமக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அது ஒரு பிரச்சனையாவே தெரியாது அப்படியே தானாவே ஒதுங்கி போயிடும் அது மாட்டு வரும் அதுவே தானா ஒதுங்கி போயிடும் அவை கவலையை குறைத்து உங்களுடைய இலக்கு மேலையும் உங்களுடைய எதிர்காலத்து மேலையும் கவனம் செலுத்துங்க அதுவே உத்தம அப்படின்னு சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்யறேன் வாழ்த்துக்கள் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி